கேள்வி எண் 1. 2024ஆம் ஆண்டு சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்தாளர் யார்? Answer is option C Vimala. கேள்வி எண் 2. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தகவல் தரவு மையம் தமிழ்நாடு அரசு எங்கு அமைத்துள்ளது? Answer is option B Chennai. கேள்வி எண் 3. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக தமிழக அரசு யாரை நியமித்துள்ளது? Answer is option A R Balakrishnan. கேள்வி எண் 4. தமிழக அரசு சார்பில் 2025இல் ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer is option A Yashoda Shanmuga Sundaram. கேள்வி எண் 5. தற்போது புவிசார் குறியீடு பெற்ற மறிக்கொழுந்து எந்த பகுதியை சேர்ந்தது? Answer is option C Madurai. கேள்வி எண் 6. திருமணத்திற்கு முந்தைய ஆலோசனை மையங்களை அனைத்து மாவட்டங்களிலும் அமைக்க உள்ள ஆணையம் எது? ஆன்சர் is option A தேசிய மகளிர் ஆணையம். கேள்வி எண் 7. முதல்வர் மருந்தகம் அமைக்கும் தொழில் முனைவோருக்கு தமிழக அரசு எவ்வளவு மானியம் வழங்குகிறது? Answer is option C 3 லட்சம். கேள்வி எண் 8. வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு பணம் அனுப்பும் இந்தியர்கள் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? Answer is option C America. கேள்வி எண் 9. உலகின் முதல் 10 பணக்கார பெண்கள் பட்டியலில் இடம் பிடித்த முதல் இந்தியர் யார்? Answer is option A Roshni Nadar. கேள்வி எண் 10. 2025ஆம் ஆண்டை இந்தியாவின் சீர்திருத்த ஆண்டாக எந்த துறையை இந்திய அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் is option D பாதுகாப்புத்துறை. கேள்வி எண் 11. ஆக்சிலியம் மிஷன் 4க்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய விண்வெளி வீரர் யார்? Answer is option A Shubhanshu Shukla. கேள்வி எண் 12. இஸ்ரோவுடன் இணைந்து நவீன செமி கண்டக்டர் சிப்பை உருவாக்கிய இந்திய நிறுவனம் எது? Answer is option A IIT Chennai. கேள்வி எண் 13. மாணவர்களின் தற்கொலை விகிதத்தை குறைக்க உச்சநீதிமன்றம் யாருடைய தலைமையில் தேசிய குழு அமைத்தது? Answer is option A Ravindra Bhat. கேள்வி எண் 14. மியான்மரில் நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கிய திட்டத்தின் பெயர் என்ன?
Answer is option C, Operation Brahma. கேள்வி எண் 15. இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் பாதையை சோதனை செய்ய முயற்சி செய்த இந்திய நிறுவனம் எது? Answer is option B, Chennai IIT. கேள்வி எண் 16. எந்த மாநிலத்தில் அமையவுள்ள மின்னணு நகரத்திற்கு ரத்தன் டாடா பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Answer is option D, Assam. கேள்வி எண் 17. தமிழக அரசு ஜான் மார்ஷல் சிலையை தமிழகத்தில் எங்கு நிறுவியது? Answer is option A, Egmore. கேள்வி எண் 18. நிதி ஆயோக்கின் முழு நேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer is option C, Rajiv Gauba. கேள்வி எண் 19. கட்டாய வரி வசூல் செய்ததற்கு தண்டனை வழங்கியதை கூறும் கல்வெட்டு எது? Answer is option D, Jambai கல்வெட்டு. கேள்வி எண் 20. இந்திரா 2025இல் நடைபெற்ற கடல்சார் பயிற்சி இந்தியாவிற்கும் வேறு எந்த நாட்டிற்கும் இடையே நடைபெற்றது? Answer is option A, Russia. கேள்வி எண் 21. நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கு இயக்கப்பட உள்ளது? Answer is option C, Haryana. கேள்வி எண் 22. கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க தமிழக அரசு வழங்கும் விருதின் பெயர் என்ன? Answer is option C, A மற்றும் பி. கேள்வி எண் 23. இந்தியாவின் உயரிய விருதான தியான்சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer is option A, Gukesh. கேள்வி எண் 24. 2025ஆம் ஆண்டு நிதிவள குறியீட்டில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது? Answer is option C, Odisha. கேள்வி எண் 25. உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரத்தை தயாரித்த நிறுவனம் எது? Answer is option B, ISRO. கேள்வி எண் 26. AI வளர்ச்சிக்கு உதவுவதற்காக மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள இணையதளம் எது? Answer is option A, AI Kosha. கேள்வி எண் 27. சந்திராயன் 5 மிஷன் எந்த விண்வெளி நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்படுகிறது? Answer is option A, JAXA. கேள்வி எண் 28. இஸ்ரோவின் 11வது தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்?
Answer is option A, AV Narayanan. கேள்வி எண் 29. 2024-25ஆம் ஆண்டு விஜய் ஹசாரே கோப்பையை வென்ற அணி எது? Answer is option C, Karnataka. கேள்வி எண் 30. அரண் என்ற பாதுகாப்பு செயலியை நிறுவிய அமைப்பு எது? Answer is option C, NLCIL. கேள்வி எண் 31. இந்தியாவின் முதல் கடல்சார் விமான நிலையம் எங்கு அமைய உள்ளது? Answer is option A, Maharashtra. கேள்வி எண் 32. ரயில்வே துறையின் எந்த நிறுவனங்களுக்கு நவரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் is option A மற்றும் பி. கேள்வி எண் 33. தமிழ்நாட்டின் லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer is option A, Rajamanickam. கேள்வி எண் 34. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ரயில் கட்டமைப்பு கொண்ட நாடு எது? Answer is option C, India. கேள்வி எண் 35. RBI நிதி எழுத்தறிவு ஆண்டாக அறிவிக்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் is option B, பிப்ரவரி 24 முதல் 28 வரை. கேள்வி எண் 36. உலக மகிழ்ச்சி குறியீடு 2025இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? Answer is option D, 118. கேள்வி எண் 37. தமிழ்நாட்டின் இரண்டாவது பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் தலம் எது? Answer is option C, Kasampatti. கேள்வி எண் 38. உலக வானிலை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer is option D, March 23. கேள்வி எண் 39. டாடா ஸ்டீல் செஸ் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer is option D, Praggnanandhaa. கேள்வி எண் 40. ஐநா மனித உரிமை ஆணையத்திலிருந்து வெளியேறிய நாடு எது? Answer is option C, America. இது உங்களுக்கான கேள்வி. 2025இல் உலகக்கோப்பையை வென்ற கபடி அணி எது? ஆன்சரை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.